இந்த கோவில் கட்டும் பணிகள் வந்து பார்த்திங்கன்னா நடந்துகிட்ருக்கு. அந்த வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்குங்க. அந்த சிவன் கோயிலுடைய கட்டும் பணிகள் தான் நடந்துகிட்ருக்கு. வாங்க, அந்த வீடியோ கோவில் வந்து பார்த்திங்கன்னா கட்டும் பணிகள் முடிஞ்சிச்சு.
முருகர் பார்க்கலாம்.
விநாயகர் கோவில் கட்டும் பணிகளும் முடிஞ்சிச்சிங்க. அது பார்த்திங்கன்னா அம்மனுடைய சன்னதியும் பார்த்திங்கன்னா கட்டும் பணிகள் நடந்துகிட்ருக்கு. மிக சீரும் சிறப்புமாக கட்டும் பணிகள் அறநிலையத்துறை சார்பாக நம்ம வீர சோழபுரத்தில் பணிகள் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் யாரெல்லாம் அதிகமாக இங்கே வந்திருக்கீங்கன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கள்ளக்குறிச்சி அருகில் இருக்கிற வீர சோழபுரத்துடைய சிவன் கோவில் தாங்க. நீங்கள் யாரெல்லாம் வீர சோழபுரம் அதிகமாக வந்திருக்கீங்கன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா நடந்துக்கிட்டே இருக்குங்க. மிக சீரும் சிறப்புமாக அறநிலைத்துறை சார்பாக நம்மளுடைய வீர சோழபுரத்தில் இருக்கிற சிவன் கோயில்கள் கட்டும் பணிகள் நடந்துகிட்ருக்கு. இந்த வீடியோவை பார்க்குறவங்க நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊர்லேயும் இதுமாரி பழமையான சிவன் கோவில் இருக்குதான்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.